Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிற காரியம், தண்ணீர் எடுக்க வந்தவர்கள். தண்ணீர் எடுக்க வந்தவர்கள்தான் சவுலை சாமுவேலுக்கு நேராக வழி நடத்தினார்கள். தண்ணீர் எடுக்க வந்த ரெபெக்காள் தான் தன்னுடைய நற்குணத்தை வெளிப்படுத்தினாள். நற்குணத்தை வெளிப்படுத்தினபடினாலே தண்ணீர் எடுக்க வந்தவள் தேவ திட்டத்தில் இணைந்தாள். சரியா? தண்ணீர் எடுக்க வந்தவர்கள் தான் அவர்கள். நம்ம ரெண்டு பேரும் பாருங்க, தண்ணீர் எடுக்க வந்தவர்கள். இப்போ தண்ணி எடுக்க வந்த இன்னொரு ஆளை காமிக்கிறேன், நமக்கு நன்கு தெரியும். சமாரிய ஸ்திரீ. சமாரியா ஸ்திரீ எங்க வந்துச்சுன்னா தண்ணி எடுக்க தான் வந்துச்சு. நல்லா கவனிங்க, தண்ணி எடுக்க தான் வந்துச்சு. வேதம் இப்படியாக சொல்லுகிறது, வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் 4வது அதிகாரம், யோவான் 4வது அதிகாரம் 8வது வசனம். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார். அங்க ரெபெக்காள் தண்ணீர் எடுக்க வந்தால் அவரு போய் கேட்டாரு, எனக்கு தாகத்துக்கு தா, குடிக்க தண்ணி குடுன்னு எலியேசர் கேட்டார். இங்க சமாரியா பெண்ணிடத்துல இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு. ஏன்னா இந்த அம்மாவும் எங்க வந்திருக்கு? தண்ணி எடுக்க தான் வந்திருக்கு. தண்ணி எடுக்க வந்த இடத்துல இந்த அம்மா கிட்ட கேட்கிறாரு, தாகத்துக்கு தான். இவங்க ரெண்டு பேரும் நிறைய பேசிக்குவாங்க. இப்ப நான் அதுக்குள்ளெல்லாம் போல, அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஏனண்டா அந்த அம்மா கேட்பாங்க, நீர் யூதனா இருக்க என்னிடத்தில் வந்து எப்படி கேட்கலாம்? ஏன்னா யூதர்கள் சமாரியரோடு சம்பந்தம் கலக்க மாட்டார்கள். யூதர்களுக்கும் எப்படி சொல்றது, யூதர்கள் சமாரியர்கிட்ட எதுவும் வாங்கி குடிக்க மாட்டாங்க. அப்படிதான் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. நிறைய காரியங்களை சொல்லலாம், நேரம் இல்லை. இப்போ கவனிப்போம், முக்கியமான விஷயம், தண்ணீர் எடுக்க வந்தவள், தண்ணீர் எடுக்க வந்தவங்க வாழ்க்கையில நடந்ததை தான் பார்க்குறோம். அவர்கள் மூலமாக நம்ம சில செய்திகளை கற்றுக்கொள்கிறோம். சரியா? நீங்களும் நானும் யாருன்னு சொன்னேன், நீங்களும் நானும் தண்ணீர் மொண்டு கொண்டிருக்கிறோம். எங்க? ரட்சிப்பின் ஊற்றுகள்ல. மறந்துடக்கூடாது அதை. நீங்களும் நானும் ரட்சிப்பின் ஊற்றுகள்ல தண்ணி மொண்டுகிட்டு இருக்கோம். ரட்சிக்கப்பட்டுட்டோம், அனுதினமும் ரட்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரியா? ஏன்னா நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகள் அண்டைக்கு வந்து மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். ஓகேயா? அப்போ நல்லா கவனிங்க. இப்போ சமாரியா ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தார்கள். அவங்க மத்தியானம் வந்தாங்க, பேசுனாங்க. இப்போ நான் அதுக்குள்ளெல்லாம் போல. இப்போ என்ன விஷயம் தெரியுமா? தண்ணீர் மொல்ல வந்த, தண்ணீர் எடுக்க வந்த இடத்தில் முதலாவது கர்த்தரை கண்டார்கள்.
தண்ணீர் எடுக்க வந்த அவர்கள் முதலாவது கர்த்தரை கண்டார்கள், ரெண்டாவது தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார்கள். ஏன்னா ஆண்டவர் சொல்லுவார் தெரியுமா, ஆமாமா உனக்கு ஏற்கனவே இத்தனை புருஷன் இருந்தாங்கன்னு சொல்லும்போது அவ சொல்லுவா, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாப்புல. தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டாங்க. மூணாவது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, ஊருக்குள்ள ஓடி போய் குடத்தை இங்கேயே வச்சுட்டு ஊருக்குள்ள ஓடி போய் அந்த ஊருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தது யாருன்னா இந்த தண்ணி எடுக்க வந்த அம்மா தான். அப்ப தண்ணி எடுக்க வந்தவங்க கர்த்தரை கண்டார்கள், தவறை உணர்ந்தார்கள். அது மட்டுமல்ல, ஊருக்குள்ள போய் சொல்றாங்க, நான் செய்ததெல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டாரு. அந்த அம்மா எப்படிப்பட்ட அம்மான்னு ஊருக்கே தெரியும். அவங்க சொல்றாங்க, நான் செஞ்சதெல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொல்லி ஊருக்குள்ள போய் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஊருக்குள்ள சும்மா சொல்லலை, ஊராருக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. ஊரே இயேசுவிடம் கூடியது. ஊரே இயேசுவிடம் கூடியது யார் மூலம் அப்படின்னா தண்ணீர் எடுக்க வந்த இந்த பெண்ணின் மூலமாக. நன்றாக கவனிங்கள். முதல் நாள் சொன்னேன், தண்ணீர் எடுக்க வந்த பெண்கள் சவுலை சாமுவேலுக்கு நேராக வழி நடத்தினார்கள். இரண்டாவது நாளிலே சொன்னேன், தண்ணீர் எடுக்க வந்த ரெபெக்காள் தன்னுடைய நற்குணத்தை வெளிப்படுத்தினால் தண்ணீர் எடுக்க வந்த அவளுடைய வாழ்விலே தேவ திட்டம் நிறைவேறியது. அவள் எதிர்பாராத காரியங்கள் அவளுக்கு நடந்தது ரெபெக்காளுக்கு. இந்த பெண்ணை பாருங்க, தண்ணீர் எடுக்க வந்தவர்கள், இவர்களுக்கும் எதிர்பார்ப்பு கிடையாது, எதிர்பாராம தான் வந்தார்கள். இயேசுவை சந்தித்தார்கள், தன்னுடைய பிழையை உணர்ந்தார்கள், தன்னுடைய ஊருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தினார்கள். யார் தெரியுமா? தண்ணி எடுக்க வந்தவங்க. அப்ப நீங்க இன்றைக்கு இயேசுவை பிறருக்கு அறிவிக்கிறீர்களா? உங்கள் பிழைகளை உணர்கிறீர்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தண்ணி எடுக்க வந்த இந்த அம்மா தான் சமாரியா பட்டணத்திற்கு இயேசுவை அறிமுகப்படுத்தியது, இயேசுவை அறிவித்தது. அதற்கு பின்புதான் இயேசு சமாரியாவுக்கு உள்ளேயே போவார். அப்ப இயேசு சமாரியாவுக்குள்ள போவதற்கு காரணமா இருந்தது தண்ணீர் எடுக்க வந்த ஒரு பெண். தினமும் தண்ணீர் மொண்டு கொண்டிருக்கிற நீங்கள், தண்ணீர் அவர் சமூகத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிற நீங்கள் அவருக்காக என்ன செய்கிறீர்கள் என்பதை யோசித்து பார்ப்போம். நீங்களும் நானும் யோசித்து பார்ப்போம். அப்போ தண்ணீர் எடுக்க வந்த மூணாவது ஆளு. முதலாவது சொன்னேன், சவுலை வழி நடத்தின பெண்கள், தண்ணீர் எடுக்க வந்தவர்கள். ரெண்டாவது ரெபேக்கால சொன்னேன். மூணாவது தண்ணீர் எடுக்க வந்த சமாரியா ஸ்திரீ. இன்னொரு ஆளையும் பார்ப்போம். ஏன்னா தண்ணீர் எடுக்கிறதுக்கு பெண்கள் மட்டும் வரல, ஆண்களும் வந்திருக்காங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.